கமாஸ் அமைப்பின் தலைவர் படுகொலைக்கு சஜித் கண்டனம். யாழில் சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய நபர் கைது. பிரித்தானியாவில் இலங்கையரின் பல்பொருள் அங்காடியை சூறையாடிய கும்பல் அதிர்ச்சியில் நபர். யாழ்ப்பாணத்தில் அரச ஊழியர் விபரீத முடிவால் உயிரிழப்பு, நடந்தது என்ன? யாழில் அதிர்ச்சி சம்பவம், வீட்டினுள் நிர்வாண நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு நிலை அதிபர். யாழிற்கு மீண்டும் குடும்பத்துடன் வருகை தந்த பிரபல தென்னிந்திய நடிகை. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர் விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இது ஒரு மனிதாபிமானமற்ற தாக்குதல் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மீறப்பட்டுள்ளதுடன் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அமைதிக்கும் பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் மறைமுக விளைவை எதிர்காலத்தில் எமது நாடும் அனுபவிக்க நேரிடும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக பதிவாகும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற தாக்குதலால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தமக்கு வருத்தம் அளிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நெல்லியடி பகுதியில் சிறுமி ஒருவரை கடத்தி சென்று தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஒருவரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெல்லியடி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட நெல்லியடி துண்ணாலை பகுதியில் உள்ள 9 வயது சிறுமியை இவ்வாறு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரியவந்துள்ளது. குறித்த சிறுமி வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய திருமணமான நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பிரிட்டனின் சவுத்போர்ட்டில் கத்திக்குத்து சம்பவத்தில் சிறுமிகள் பலியானதை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது இலங்கையரின் கடை அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கையரின் பல்பொருள் அங்காடியை வன்முறை கும்பலொன்று சூறையாடி பெரும் சேதத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என BBC தெரிவித்துள்ளது. இலங்கையரான சாணக பலசூரிய என்பவரின் வர்த்தக நிலையமே சூறையாடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வின்ஸ்டர் மினிமார்ட்டின் ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்த வன்முறை கும்பல்களை சேர்ந்தவர்கள் பெறுமதியான பொருட்களை கொள்ளையடித்து சென்றதாகவும் பாதிக்கப்பட்ட இலங்கையர் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்களை நினைவுகூரும் நிகழ்வின் பின்னர் மெனேசைட் பகுதியில் வன்முறைகள் இடம்பெற்றுள்ளது.
அந்த பகுதி பாதுகாப்பானதாக மாறலாம் என்று அச்சம் காரணமாக தனது வர்த்தக நிலையத்தை மூடிக்கொண்டு அன்று மாலை வீடு திரும்பிய இலங்கையரான பாலசூரிய வீட்டிலுள்ள சிசிடிவி கேமராவின் மூலம் தனது வர்த்தக நிலையம் சூறையாடப்படுவதை பார்த்துள்ளார். அவர்கள் ஜன்னல் கண்ணாடிகளை காலால் உதைத்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக நிலையத்தின் வெளியே தீயை பார்த்தேன். அவர்கள் கார்போட்டினை கொளுத்தினார்கள். நான் அவர்கள் எனது வர்த்தக நிலையத்தை தீயிடப் போகின்றார்கள் என அச்சமடைந்தேன் என அவர் தெரிவித்துள்ளார். நான் 999க்கு அழைத்தேன். சிசிடிவியில் எனது பிள்ளைகளும் அதனை பார்த்தார்கள், அலறினார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மறுநாள் காலையே சேதங்களையும் பார்த்தேன் என தெரிவித்த அவர் அனைத்து பொருட்களும் தரையில் காணப்பட்டன என குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் அனைத்தையும் எடுத்து சென்றுள்ளனர் என கூறிய அவர் நான் காப்புறுதி செய்யவில்லை எனவும் இலங்கையரான சாணக பாலசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் இது மிகவும் மோசமான விடயம், ஆனால் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிதி திரட்டி எனக்கு உதவப் போகின்றார்கள் என தெரிவித்த அவர் குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் அரச ஊழியரான இரு பிள்ளைகளின் தந்தை விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் ஆசீர்வாதம் தனஞ்சியன் எனும் நபரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பல்கலைக்கழக ஊழியரும் சைவ சமய தொண்டரும் மிகச்சிறந்த சமூக சேவையாளர் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரது உயிரிழப்பிற்கான காரணம் வெளியாகாத நிலையில் அவரின் மரணம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியில் தனியாக வீட்டில் வசித்து வந்த ஓய்வு நிலை அதிபர் ஒருவர் அழகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் மயிலங்காடு வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 68 வயதான வேலாயுதர் பாலசுப்ரமணியம் என்பவரே இவ்வாறு இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த நபர் மனைவியை பிரிந்து கடந்த 10 ஆண்டுகளாக தனியாக வசித்து வந்துள்ளார். மேலும் அவரது பிள்ளைகள் வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். குறித்த வீட்டில் வாடகைக்கு குடியிருந்துவிட்டு வீட்டை விட்டு சென்றவர்கள் தமது பொருட்களை எடுப்பதற்கு வீட்டுக்கு வந்த வேளை குறித்த நபர் நிர்வாண நிலையில் வீட்டினுள் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். சடலமானது மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்திற்கு தென்னிந்திய பிரபல நடிகை ரம்பா மீண்டும் குடும்பத்துடன் வருகை தந்துள்ளார். யாழ் சர்வதேச விமான நிலையம் ஊடாக தனியார் விமானம் ஒன்றில் இன்றைய தினம் மதியம் வருகை தந்துள்ளார். ரம்பா குடும்பத்தினரால் யாழில் நடத்தப்படுகின்ற தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவும் ரம்பாவின் கணவரின் பிறந்த நாளை யாழ்ப்பாணத்தில் குடும்பத்தினருடன் இணைந்து கொண்டாடுவதற்காகவே அவர் வருகை தந்துள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார்.